வணக்கம், நான் நிருமல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
ஆம்னி பஸ்சு அதெல்லாம் ஏன்டா இப்போ திடீர் திடீர்னு தீப்பிடிக்குது, பயங்கரமாக எரியுது? தெரியாது உனக்கு. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். மனிதனுடைய போக்குவரத்து வசதிகளுக்கு தெரியுமா, ஆரம்ப காலகட்டத்தில் எப்படிடா போனாங்க? நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா தன்னுடைய ஸ்கூலுக்கு எப்படி போனார்? நடந்து போனார். எங்கே? போர்டை ஸ்கூலுக்கு தெரியுமா? அங்கே இருக்கக்கூடிய போர்டை ஸ்கூலுக்கு இங்கேருந்து 10 கிலோமீட்டர் நடந்து போகிறாரு. அப்புறமேட்டுக்கு சைக்கிள் வந்துச்சு, அதுக்கப்புறம் டூ வீலர் வந்துச்சு. இப்போ பயங்கர வசதி உள்ள சிசி வாகனங்கள் நிறையா வந்துச்சு. அப்போது நாகரிகத்தை நோக்கி, வளர்ச்சியை நோக்கி, உயிர் இழப்புகளை நோக்கி, வசதிகளை நோக்கி இன்றைக்கி எல்லா பயணமும் மாறி இருக்கு. அப்படித்தானே? இன்னைக்கு நீ எப்படி ஸ்கூலுக்கு போகிற? பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கியா, டூ வீலரில் போறியா? டூ வீலரில் நான் கொண்டு வந்து உன்னை ஸ்கூலில் விட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லா பசங்களும் டூ வீலரில் வந்துக்கிட்டு இருக்காங்களா? அவங்க அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்பும் வசதிகளுக்கு தகுந்த மாதிரிக்கு அவங்கவுங்க பயணம் செய்கிறாங்க. ஆனால் அத்தனை பேருமே எப்படி பயணம் செய்கிறாங்க? சேஃப்டியான பயணத்தை மேற்கொள்வதற்கு தான் அனைவருமே முயற்சி பண்ணுறாங்க. அதற்கு தான் அவங்க பாதுகாப்பாகவும் பயணம் செய்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பஸ் இருக்குது தெரியுமா? எவ்வளவோ தாழ்த்தள பேர் பஸ் இருக்குது, கீழே படி ஒட்டிருக்கிற தரையை ஒட்டி இருக்கக்கூடிய பஸ் இருக்குது, 2 மாடி டபுள் டேக்கர் பஸ் இருக்குது. அன்றைக்கி செங்கல்பட்டுக்கு போயிருக்கும்போது நீ சொன்னேல்ல டபுள் டேக்கர் பஸ் ஒன்று போகுது பாருன்னு சொன்னேன். அப்போ அந்த பஸ் இருக்குது, ஏசி பஸ் இருக்குது, அழுங்காமல் குலுங்காமல் போகிறதுக்கான கீழே ஸ்ப்ரிங் சிஸ்டம் பஸ் எல்லாம் இருக்குது. எவ்வளவோ வசதிகள் வந்துருச்சுல்ல. அப்போ இவ்வளோ இதெல்லாம் முந்தைய காலகட்டத்தில் இந்த மாதிரி வசதியுடைய பஸ்ஸுகள்லாம் இருந்துச்சா? இல்லை. அப்போது வளர்ச்சியை நோக்கி நாம் ஒவ்வொரு நாளும் போயிட்டு இருக்கும் போது திடீர் திடீர்னு இந்த பஸ் இருக்குது தெரியுமா, ஆம்னி பஸ்ஸு, அது உயிரோட உள்ளே இருக்கக்கூடிய பேசஞ்சரோட அப்படியே கொழுந்து விட்டு எரிஞ்சு தீப்பிடிச்சு அப்படியே அதுக்குள்ள 40 பேர், 50 பேர், 100 பேர் செத்து போகிறாங்க தெரியுமா? இது எந்த அளவுக்கு அறிவுபூர்வமானதை நம்ம என்னைக்காவது ஒரு நாள் யோசிச்சிருக்கோமா? ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த பஸ்ஸில் படுக்கை வசதியெல்லாம் இருக்குது. லேசாக எரிபொருளை ஃபுல்லாக நிரப்பிடுறாங்க. லேசாக வந்துக்கிட்டு எவனாவது ஏதாவது வண்டி இடித்தா கூட டம்முன்னு பிளாஸ்ட் ஆகி வெடிக்குது. அப்போது அவசர ஆத்திரத்துக்கு டக்குன்னு ஒரு சிங்கிள் லிவரில் இழுத்து விட்டோம்னா எல்லா கதவும் ஓப்பன் ஆகுற மாதிரி ஒரு சேஃப்டியான வசதிகள் கொண்ட வாய்ப்புகள் அந்த பஸ்ஸில் கிடையாது. இது இல்லாமல் பஸ்ஸு இது எப்பயுமே ஃப்ளைட்டில் ஏறி உக்காந்தோன்னே என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஃப்ளைட்டில் சொல்லு, சீட் பெல்ட் போட சொல்லுவாங்க. அது உண்மைதான், அதை போட சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்துக்கிட்டு திடீர்னு ஏதாவது வாகனத்தில் ஏதாவது ஒரு ஆபத்து உண்டாயிடுச்சுன்னா, ஃப்ளைட்டில் ஏதாவது ஆபத்து உண்டாயிடுச்சுன்னா நீங்கள் எப்படி ப்ரிகாஷன் பண்ணணும்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஏரோஸ்டர்ஸ் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, நமக்கு அறிவுறுத்துவாங்க. அந்த மாதிரி இந்த பஸ்ஸில் ஏறி உட்காந்த உடனே இந்த மாதிரி எதுவும் நல்லது, உங்களுடைய பயணம் இனிமையாக போய் சேர்றதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். திடீர்னு ஏதாவது ஒரு விபத்து உண்டாயிடுச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணுங்க, சேஃப்டிக்கான ப்ரிகாஷன்ஸை இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேசிக் அவேர்னஸை வந்து ஒவ்வொரு பஸ்ஸுலையுமே கொடுக்கணும். இதெல்லாம் மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தில் இருந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவுரைகள். ஆனால் எந்த பஸ்ஸுக்காரனும் இதை வந்து ஃபாலோவே பண்ணுறதே கிடையாது. முன்னாடி ஒரு பஸ் ஏறுறதுக்கான சீட்டா ஒரே ஒரு வழி தாண்டா இருக்கு, பின்னாடி ஒரு வழி இருக்கா? ரெண்டே ரெண்டு அத்தனை பேர் உள்ளே போய் பஸ்ஸுக்குள்ளே படுத்துக்கிறாங்க. ஒரு எமர்ஜென்சி உண்டாயிடுச்சுன்னா எப்பட்றா அவ்வளோ பேரும் குடுகுடுன்னு நல்லா பேரும் ஓடி வர முடியுமா? வெளியில் கண்ணாடியை உடச்சிக்கிட்டு வெளியில் வர முடியாமல் உயிரோட 20, 30, 40, 50 பேர் வந்து உயிரோட எரிஞ்சு செத்துருக்குறாங்க. அந்த பஸ்ஸில் இன்னைக்கு வந்திருக்கக்கூடியதை பார்த்தோம்னா அவ்வளோ வேதனையாக இருக்குது. தெலுங்கானா மாநிலத்தில் ஹைதராபாத்தில் இருந்து தனியாருடைய ஆம்னி பஸ் ஒன்று நேற்றுக்கு முந்தானத்துக்கு நைட்டு 9:30 மணிக்கு கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் இருந்து பெங்களூரை நோக்கி அந்த பஸ் போயிருக்கு. அதில் 43 பேர் போயிருக்காங்க. அதிகாலை 3:30 மணிக்கு ஆந்திரா மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் இருந்து ஒரு சின்ன டேக்கோர் தேசிய நெடுஞ்சாலையில் இருந்த ஒளிந்த கொண்டா கிராஸ் பகுதியில் பஸ் வந்துக்கிட்டு இருக்கும் போது அந்த வழியாக வந்துக்கூடிய ஒரு டூ வீலர்காரன் இடிச்சிருக்கான்டா. அம்மா பெரிய பஸ்ஸை ஒரு டூ வீலர்காரன் இடிச்சதில் டம்முன்னு பிளாஸ்ட் ஆயிடுச்சு. வெடிச்சு அவ்வளோ பேருமே இறந்து போயிட்டாங்க. அதில் எத்தனை பேர் பாரு, ஒரு ஃபேமிலியில் இருக்கிறவங்க, ஒரு குடும்பமே எரிஞ்சு நாசமாக போச்சுடா. கணவன், மனைவி, குழந்தை எல்லாருமே உயிரோட காலி ஆயிட்டாங்க. அப்போது இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குது. அப்போது ஒட்டு மொத்தம் ஒரு ஃப்ளைட்டில் போனாலும் மொத்தமாக செத்து போயிடுறாங்க. காரணம், ஃப்ளைட்டு கீழே விழுந்து போய் உடஞ்சி போய் தான் அதில் ஒரு நெஜ ஒரு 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 யதார்த்தம் இருக்குது. மேலே பறந்து போகிறது டமாரு கீழே வந்தால் எப்படியா தப்பிக்க முடியும்? ஆனால் ரோட்டில் போகக்கூடிய ஒரு பஸ்ஸு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அவ்வளோ பேர் தீப்பத்தி எரியிறாங்கன்னா இது குறைந்த பட்சம் நம்ம யோசிக்கணுமா வேணாமா? இப்போ நாம் வச்சிருக்கிறது வந்து ஒரு வண்டி தான். ஆனால் ஸ்பீடாக போகிறேன்னா நான் எப்படி போகிறேன்? என் வண்டியில் உனக்கு உட்கார வச்சுக்கிட்டு மெதுவாக தானே போகிறேன். அப்போது அந்த வண்டிக்கு உரிய எவ்வளவுக்கு எவ்வளோ பார்க்குறதுக்கு பளபளப்பாக நம்ம சோ காட்டி தான் நம்மளை ஃபுல்லாக ஏற்றுறாங்க. சரியா? அந்த பஸ்ஸை பார்த்தோன்னே நம்மளால் ஏறி உட்காந்துக்கக்கூடிய சூழ்நிலையில் சொகுசாக இருக்குது பஸ்ஸு அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நம்ம எல்லாமே ஏறி உட்காந்துக்கிறோம். ஆனால் அந்த பஸ்ஸில் உட்காந்துனே ஒரு சின்ன ஆபத்துனா அப்படியே எல்லாத்தையும் கைவிட்டு அப்படியே உயிரோடு கொளுத்தி எரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை உருவாகுதுன்னா அப்போ இதெல்லாம் யார் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, யார் கண்காணிக்கிறது, ஆய்வுக்கு உட்படுத்துறதுன்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ இந்த மாதிரி நடைமுறைகள் எல்லாத்தையுமே இரண்டு வகையில் வந்துட்டு நாம் மெயின்டைன் பண்ணி ஆக வேண்டியிருக்கு. என்னன்னு கேட்டேன்னா, ஆம்னி பஸ் இருக்குது தெரியுமா? அந்த பஸ்ஸோடைய டிசைன் இருக்குது தெரியுமா? அந்த பஸ்ஸோடைய டிசைனையே ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் கேட்டேன்னா புதுசாக வடிவமைக்கணும். எத்தனையோ கண்டுபிடிப்புகள் அந்த உலகத்தில் கண்டுபிடிக்கிறாங்க. 2025 20ஆம் நூற்றாண்டில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
எவ்வளவு கண்டுபிடிப்புகள் இந்த உலகத்தில் இருக்குது. நோபல் பரிசுலாம் கொடுத்தாங்களா முந்தானேத்து? எவ்வளோ எவ்வளோ புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கொடுத்தாங்க. அப்போ இன்ஜினியரிங்க்கெல்லாம் ஒரு கண்டுபிடிப்பு இல்லையாடா? எவ்வளவு இன்ஜினியரிங் டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. ஒவ்வொரு நாளும் எவ்வளோ டெக்னாலஜிஸ் வருது. அப்போது இந்த மாதிரி பெரிய பெரிய மாசாக இறக்கக்கூடிய இருக்கக்கூடிய பஸ்ஸுக்கு அவசர ஆத்திரம் உண்டாகும் போது ஒரு லிவரை ஆன் பண்ணி விடுவதன் மூலமாக கேட்டு கதவுகள் எல்லாம் ஓப்பன் ஆகுற மாதிரி ஒரு சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணினா படார்னு அத்தனை பேர் வெளியில் குதிச்சு தப்பிச்சிருவாங்கல்ல. நான் என்ன சொல்ல வரேன்னா, பஸ்ஸோடைய மாடலே வந்து சைனாவில் வந்துக்கிட்டு நிலநடுக்கம் இருக்குது பற்றியில, ஜப்பானில் நிலநடுக்கம் ஏற்படும் போது பெரிய பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகளுக்குள்ள 100 மாடி கட்டியிருக்காங்கல்ல, 100வது மாடியில் இருக்கிற நிலநடுக்கம் வந்து அப்பங்க வந்து செத்து போயிடுவான்ல. உடனே அவன் என்ன பண்ணியிருக்கான்னு கேட்டால், அந்த பில்டிங் லைட்டாக குலுங்கும் போது என்ன பண்ணிடுறான்னு கேட்டால், பில்டிங்க்கு பின்னாடி செவுத்தோடு ஒட்டியிருக்க மாதிரி ஸ்டெப்ஸ் இருக்குது பற்றியாட, படிக்கட்டு. ஒரு படிக்கட்டில் ஆரம்பித்து கீழே 100 மாடி பில்டிங்க்கு நீ கீழே இருக்க தெரியுமா, 100வது மாடி பில்டிங், அது வரைக்கும் கனெக்ட் பண்ணிருக்கக்கூடிய ஒரு படிக்கட்டை அவன் பண்ணியிருக்கான்டா. லேசாக குலுங்குச்சுன்னு வச்சுக்கோ, பின்பக்கம் இருக்கக்கூடிய அந்த கேட் இருக்கு தெரியுமா, லிஃப்ட் வேலை செய்யலைன்னு வச்சுக்கியேன், என்ன ஆகுன்னு கேட்டோன்னா பின்பக்கமாக இருக்கக்கூடிய அந்த இது வந்து ஓப்பன் ஆயிருதா டக்குன்னு. ஓப்பன் ஆன உடனே வீட்டில் இருக்கிறவங்க குடு குடு குடுன்னு அதில் வந்து குதிச்சிட்டாங்கன்னா சர்ன்னு அங்கேருந்து ஜம்ப் பண்ணி இங்கேருந்து ஜம்ப் பண்ணி இங்கேருந்து ஜம்ப் பண்ணி டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பேஸ் எல்லாருமே கீழே ஓடி வந்துடலாம் வெளியில். அந்த அளவுக்கு அவன் ரொம்ப அட்வான்ஸாக யோசிக்கிறான். ஏன்னா ஒரு உயிர் கூட வந்து இறந்து போய் விடக்கூடாது. கண்டுபிடிப்புங்கிறது என்னத்துக்குதுமா, மனித உயிர்களை காப்பாற்றுவது, வசதியாக வாழ்வது, அப்படித்தானே? அப்போ அறிவு வந்து ரொம்ப எல்லாத்துக்கும் மேலானது அறிவு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பஸ் இந்த வருஷத்தில் மட்டும், இந்த மாதத்தில் மட்டும் வடநாட்டில் ராஜஸ்தானில் இருந்து மும்பைக்கு போயிருக்கக்கூடிய ஒரு ஆம்னி பஸ்ஸு ஒரு 50 பேர் செத்து போனாங்க. கொத்து கொத்து கொத்த கொத்தா இந்த ஆம்னி பஸ்ஸில் சாவுறாங்கன்னா இதுக்கு ஒரு தீர்வு வரணுமா வேண்டாமா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போது இந்த கவர்மெண்ட்டும் சரி, இந்த பஸ்ஸை தயாரிக்கக்கூடிய இன்ஜினியரிங் டெக்னாலஜியும் சரி, இந்த பஸ்ஸில் ஏதாவது விபத்து உண்டாச்சுன்னா டக்குன்னு எப்படி உயிரை காப்பாற்றிக்கிறதுன்னு சொல்லி ஒரு ப்ரிகாஷனாக அனைவருமே கண்டுபிடிச்சு இதற்கு பிறகு வரக்கூடிய பஸ்ஸோடைய வடிவமைப்புகள் எல்லாமே என்னவா மாறி இருக்கணும், அவசர காலகட்டத்தில் எப்படி வந்து பஸ்ஸில் இருந்து வெளியில் தப்பிப்பது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருந்து ட்ரைனிங் கொடுத்தது மூலமாக நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் ஆகணும். இல்லைன்னு வச்சுக்கியேன், இந்த மாதிரி உயிரிழப்புகள்லாம் ஏற்படுவதெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப வருத்தம் இருக்கிறத விட நம்மளோட அறியாமைக்கான விலையாக தான் இந்த உயிர் பலியை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆகவே இனிமேல் இந்த மாதிரி ஒரு கொடுமையான சம்பவம் நிறைவேறவே கூடாது, வரவே கூடாது. சரியா? அதனால் புதிய நிறைய நிறைய விஷயங்களை நாம் கண்டுபிடிச்சு மனித உயிர்களை நாம் காப்போம்.
பாய்.